வணக்கம் உறவுகளே. கொளுத்தும் கோடை வெயிலிருந்து நம்ம உடம்பு எப்படி வெயிலிருந்து தற்காத்து கொள்ளலாங்கிறது ஒரு எளிய வழிமுறைகளை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி கொளுத்து வெயிலிருந்து நம் முன்னோர்கள் இயற்கையை என்ன பின்பற்றி வந்தாங்களோ குளிர்ச்சி தரக்கூடிய பொருள்களை தான் சாப்பிடணும். குளிர்சாதன பொருள்களால் குளிர்ச்சி பண்ண முடியாது. அது கார்பரேட் மூலியமாக சினிமா கூத்தாடி மூலியமாக நம்மளை திணிக்க வருவாங்க. அது நம்மளுடைய பொருள்களை நம்ம தான் பார்த்து நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை நம்ம பேணணும். இந்த ஊடகமும் மூலியமாக சில கார்பரேட் டாக்டர்களும் இஷ்டத்துக்கு சொல்லுவாங்க, 3 லிட்டர் குடி, 5 லிட்டர் குடிம்பா. சிறுநீரகம் அது இயற்கைக்கு தகுந்த மாதிரி என்ன கழிவு நீக்கம் பண்ணுமோ அதை நம்ம பண்ணணும். நம்ம இயற்கையை நம்ம முன்னோர்கள் என்னத்தை பின்பற்றி வந்தாங்க அதுபடியும் பின்பற்றணும். பித்த உடம்புக்காரவங்க தான் அதிகமாக பாதிக்கும். பித்த உடம்புக்காரங்க காரம் சம்மந்தப்பட்ட பொருள்களை கண்டிப்பாக குறைச்சி சாப்பிடணும். குளிர்ச்சி தரக்கூடிய துவர்ப்பு சுவை உள்ள ஒரு சில புளிப்புகள் தான், எல்லா புளிப்புகளும் கிடையாது. எலுமிச்சம்பழம் ஜூஸ் சாப்பிடலாம். அது அளவோடு தான். ஒரு நாளைக்கு ஒரு விதமாக நம்மளாக மாற்றிக்கிடணும். புளியம்பழத்தில் பானகரம்னு செய்வாங்க. புளியம்பழம் அது பழம்புளின்னு சொல்லுவாங்க. கருத்து போன பழம்புளிகளை சாப்பிடணும். இந்த புது புளிகள் வேணாம். குடம்புளி கிடைச்சா இன்னும் நல்லது. குடம்புளிகளில் பனை வெல்லம், வீணாக போன வெள்ளை சர்க்கரையெல்லாம் போட வேணாம். அதில் போட்டு கலந்து சாப்பிட்டா பானகரம். அது அதனுடைய புளிப்புகள் ஒத்துக்கிடும். மற்ற புளிப்புகள் கொஞ்சம் குறைவாகத்தான் பயன்படுத்தணும். ஒரே நீராக சாப்பிட்டா நமக்கு வெறுத்து போகும். அதனால் எளிமையானது மண் பாண்டத்தில் நல்லா நல்லா இயற்கையான குளிர்ச்சி மண் பாண்டம். குளிர்சாதன பெட்டியிலேருந்து எடுக்கிறது நம்ம வீணாக போகிறதுக்கு. அது சவப்பெட்டி மாதிரி அதுலேருந்து எடுத்து கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. மண்பானையில் குளிர்ச்சி நீர் சாப்பிடுங்க. அப்புறம் நீரை சுருக்கி மோரை பெருக்கினா தயிரில் மேலே வெண்ணெயை கடைஞ்சி எடுத்தது போக நீர், அதுதான் உண்மையான மோர். அதுதான் நீரை சுருக்கி மோரை பெருக்குங்கிறது. அப்புறம் நீராகாரம்னு கிராமத்தில் வச்சுருப்பாங்க. அந்த நீராகாரம் கொஞ்சம் புளிப்பு சுவையாக இருந்தும் அது குளிர்ச்சி தரக்கூடிய பொருள். இளநீர் கண்டிப்பாக வெறும் வயிற்றுல இளநீர் சாப்பிடாதாங்க. சாப்பிட்ட 1 மணி நேரமோ 1.5 மணி நேரமோ கழித்து சாப்பிடலாம். நம்ம தட்பவெப்பநிலையில் நம்ம முன்னோர்கள் நம்மை சுற்றி என்ன பொருள் கிடைக்குதோ அதை சாப்பிடுவோம். நம்ம சுற்றி விளையக்கூடிய பொருள்கள் நம்மளை நோக்கி வியாபார நோக்கில் வந்தால் அதை சாப்பிடுவோம். நாடு விட்டு நாடு வந்து தேவையில்லாமல் சினிமா கூத்தாடி மூலம் நம்ம திணிக்கக்கூடிய பொருள்களை கண்டிப்பாக சாப்பிட வேண்டாம். வெள்ளரி பிஞ்சு, வெள்ளரி பழம், சோற்றுக்கற்றாழை அருமையான வருது. சோற்றுக்கற்றாழை கண்டிப்பாக 7 முறை அலசணும். 7 முறை அலசி சாப்பிடுங்க. சப்ஜா விதைன்னு சொல்லுவாங்க. திருநீற்று பச்சிலைன்னு வீட்டிலேயே நம்ம வளர்க்கலாம். அந்த வளர்த்த செடியிலேருந்து எடுக்கிறதா சப்ஜா விதை. ஒரு கொஞ்சம் எடுத்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா. அப்புறம் தர்பூசணி, வெள்ளரி பழத்துக்கு அடுத்து முலாம்பழம், கீரணி பழம், நன்னாரி சர்பத்து, அது நல்ல தரமானதான்னு கண்டுபிடிச்சி கண்டிப்பாக சாப்பிடணும். பதநீர், நுங்கு, இது நம்ம முன்னோர்கள் கொடுத்தது. அவருடைய வாழ்வாதாரத்தெல்லாம் சிதைச்சிட்டு கண்ட கர்மாந்திரத்தை தயவு செய்து சாப்பிடாதாங்க. மதுரை ஜிகர்தண்டான்னு சொல்லுவாங்க. கடல் பாசி இதெல்லாம் கொஞ்சம் போட்டு கொடுப்பாங்க. எளிமையாக செய்யணும்னா வெந்தயம் நம்ம வீட்டில் இருக்குது, ஊற வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆவாரம்பு குடிநீர் சாப்பிடுங்க. இப்போ வெயில் காலத்தில் அது வருஷம் ஃபுல்லாக கிடைக்கக்கூடியது ஆவாரம்பு. இன்றைக்கி தான் இல்லை, அதனுடைய வருஷம் 365 நாள் அதனுடைய சீசன் இருக்கிறதுனால ஆவாரம்பு குடிநீர் சாப்பிடுங்க. கேழ்வரகு குளிர்ச்சி தரக்கூடியது. அதுலேயும் சிறிய வெங்காயம், சாம்பார் வெங்காயம்னு சொல்லுவாங்க இல்லையா, சிறிய வெங்காயம், நாட்டு வெங்காயம், அதுலேயும் கலப்பட ஹைப்ரிட் வந்துருக்குது. கொஞ்சம் பெரிய வெங்காயம் வேணாம், சிறிய வெங்காயத்தில் அதை அறுத்து போட்டு அது கேழ்வரகு கூழ் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். பசலை கீரை வகைகள் இருக்குது. தரை பசலை, கொடி பசலை, சிலோன் பசலை, அது அருமையாக குளிர்ச்சி தன்மை கூடிய வகையாக இருக்கும். பருத்தி ஆடைகளை கண்டிப்பாக உடுத்துங்க. ஜீரக கிடத்தா ஜீரகத்தில் கேரளாவில் சாப்பிட்றாங்க, ஊற வச்சு ஜீரக தண்ணி வச்சு சாப்பிடுங்க. வசதி உள்ளவங்கள் பாதாம் பீசின்னு வச்சு சாப்பிடுவாங்க. வசதி இல்லாதவங்க நினைக்கிறேன் நீங்கள் நமக்கு வெந்தயங்கள் இது எளிமையான பொருள்களே போடும். பெருநெறிஞ்சில் செடியை கொண்டாந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அப்படியே கையில் கலக்கினா கொல கொலன்னு வரும். அதில் பனவெல்லாம் ஏதாவது போட்டு அதை கொஞ்சம் சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு 2 முறை கண்டிப்பாக குளிக்கலாம். வியர்வை நாற்றங்கள் இல்லாமலும் உடம்பு குளிர்ச்சி தன்மை சூடக்கத்தான் கம்மி பண்ணுறதுக்கு தான் குளிர்வித்தலுக்கு பேர் தான் குளிர்த்தல். கண்டிப்பாக காலையில் குளிங்க. காரம் சம்மந்தப்பட்ட பொருளை கண்டிப்பாக குறைச்சிருங்க. வாரத்தில் ஒரு நாள் முடிந்தால், இல்லாட்ட 15 நாளுக்கு ஒருக்க நல்லெண்ணெயில் தேய்ச்சி நீராடுங்க. விளக்கெண்ணெய் கிடச்சும் போது கொஞ்சம் கொஞ்சம் உச்சந்தலையில் கொஞ்சம் இந்த தொப்புளில் உள்ளங்காலில் கொஞ்சம் விளக்கெண்ணெய்களை தேய்ச்சிக்கோங்க. சரியாக தூக்கம் இல்லைன்னா அதுவும் வெப்ப சக்தியை கூட்டி விடும். கோரை பாய்கள் இருங்க. பிளாஸ்டிக் பாயில் கண்டிப்பாக தூங்காதுங்க. கோரை பாயில் தூங்கி எழுந்துருங்கள். மொட்டை மாடியில் கிடச்சா 2 முறைக்கு தண்ணியை தெளித்து மொட்டை மாடியில் தூங்குங்கிறது அற்புதமானது. டெரிக்காட்டன், பாலிஸ்டர், பன்பாலிஸ்டர் அந்த கண்ட கண்ட நமக்கு பருத்தி ஆடை சம்மந்தம் இல்லாத உடைகளெல்லாம் கண்டிப்பாக உடுத்த வேண்டாம். உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு மாதிரி நான் முன்னோர்கள் சொல்லி விட்டுட்டேன். மரபு வழி தேவையற்ற ஊடகங்கள் மூலியமாகவும் சின்ன கூத்தாடிகள் சொல்லக்கூடிய விளம்பரம் மூலியமாகவும் குளிர்சாதன பெட்டிக்கிற பொருள்களையும் கொடுத்து தயவு செய்து சாப்பிட வேண்டாம். ஆரோக்கியமான பொருட்களை சாப்பிடுவோம். ஆரோக்கியமான சமுதாயத்திற்கு அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்வோம். நன்றி உறவுகளை. மேலும் ஒரு நல்ல வெளியத்தில் சந்திக்கிறேன்.